வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசமும். இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நாள், இருபத்தி ஏழாவது பாசுரம், இருபத்தி ஏழாவது திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான பாசுரம் இது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். என்ன ஆண்டாள் சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நேத்திக்கு வந்து பார்த்தோம். ஆண்டாள் என்ன பண்ணா, கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு எங்களுக்கு பறைக்கு பாவை நோம்புக்கு தேவையான கருவிகள்லாம் கொடுன்னு கேட்டுட்டா. அது அடுத்து இப்போ என்ன வேணும்னா சன்மானம் என்னென்ன வேணுங்கிறத கேட்க போறா. அது என்னன்னு பார்க்கலாம். நேத்தி பார்த்த அர்த்தம் அப்படி என்னன்னா, அது வந்து பெருமாள் கிட்ட இருக்கிற சாமிய மோட்சங்கிறதுக்கேற்ப பெருமாள்கிட்ட இருக்கிறதெல்லாம் தனக்கும் வேணுங்கிற மாதிரி கேட்டது. இது சாயுஜ்ய மோ மோட்சம்னு சொல்லுவோம். இது என்ன சொல்றாங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்றா. அப்ப என்ன கூடாரை? கூடாரைன்னா யாரு? பெருமாள் கிட்ட யாரெல்லாம் கூட மாட்டேன்னு சொல்றாளோ, பெருமாளுக்கு எதிரா யார் யார் இருக்காளோ அவ எல்லாரையும் வெற்றி பெற கோவிந்தா. சீர்னா சீர்மையான தன்னோட குணங்களால வெற்றி பெற கோவிந்தா. இது வரைக்கும் வந்து திருப்பாவையில இருபத்தஞ்சு இருபத்தாறு பாசுரம் வரைக்கும் பார்த்தோம்னா கோவிந்தான்னே கூப்பிட்டு மாட்டா. இனிமேல் தான் இந்த இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பதுல மூணு முறை கோவிந்தான்னு வருது. இது அவர் வந்து இதை தான் ரொம்ப விரும்புறார். என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அப்ப கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னா பெருமாளை எதிர்க்கிறவாள வெற்றி பெற்றவர். அப்போ பெருமாள் கிட்ட வந்து அடிபணிறவாளை என்ன பண்ணுவார் அப்படிங்கிற கேள்வி வருது. அது ஆண்டாள் வந்து பெருமாள் தோற்று போவாருங்கிற விஷயத்த சொல்லாம மங்களகரமா வந்து அடியார்களை வந்து என்ன பண்ணுவாங்கிறத நம்மளோட யோசனைக்கு விட்டுட்டா. எதிர்த்து போரிடுவா எத்தனை பேர் பார்த்தோம். பெருமாளை எதிர்த்து அவர் பிறந்த குழந்தையில இருந்து கிருஷ்ணரா பிறந்ததுல இருந்து எத்தனையோ பேர் வந்தா எல்லாரையும் எதிர்த்து தன்னோட சீர்மையான குணங்களால வந்து வெற்றி பெற்றுட்டார். பெருமாள் கிட்ட வந்து அடியாரா இருந்தா நீ தான் எனக்கு வேணும்னு அவருக்கு எதிர்க்காம அவரோட கூடுறோம்னு சொன்னா அவ கிட்ட ஆட்டோமேட்டிக்கா பெருமாள் நான் உங்கள்கிட்ட தோத்தே போறேன், உங்கள்கிட்ட தோத்து போறதுதான் எனக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். எத்தனை காரியம் பண்ணியிருக்க கிருஷ்ணருக்கு தேர், கிருஷ்ணர் பா பார்த்த பார்த்த சாரதியா தேரோட்டினார், தூ தூது போனார், எத்தனை விஷயங்கள் எல்லாமே வந்து அவர் பண்ணியிருக்கார். நிறைய விஷயங்கள். இதுல பாரத யுத்தத்துல ஆஹ் ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொன்னார். ஆனா பீஷ்மர் எப்படியா ஒன்னு ஆயுதம் ஏந்த வைக்கணும்னு நினைச்சார். சோ அவர் வெற்றி பெறணுங்கிறதுக்காக சக்கராயுதத்தை கையில எடுத்துட்டு வந்து வந்து நான் என்ன தோத்து போனேன்னு சொல்லுங்க, அதுக்கு அர்ஜுன் மத்தவாள்லாம் இல்லை, சும்மா சும்மா தான் அவர் வந்திருக்காரு, நான் சும்மா நான் வந்தேன்லாம் சொல்லாது, என்னோட பக்தர் வந்து வெற்றி பெறணும், நான் தோத்து போகணும் தான் வந்தேங்கிறார். அது பெருமையாவும் அவர் சொல்லிக்கிறார். அவ யசோதை கட்டி போட்டதை அந்த உதரத்தை அந்த தாம்ப கயிறை வச்சு கட்டி போட்டதுனால அதுக்கு அடையாளமாவே வந்து தாமோதரன்கிற பேரோட அழைக்கப்படுறார். அவரோட இது சீர்மையை சொல்ல வார்த்தைகளே கிடையாது நமக்கு. அதனால வந்து அடியார்களுக்கு அடங்கி போறவரா இருக்கார் அப்படின்னு சொல்லிடுறா. உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் அப்படின்னு கேட்கிறார். உடனே வந்து கிருஷ்ணர் யோசிக்கிறார், நேத்திக்கு வந்த வந்து இது கேட்ட நோம்புக்கு தேவையான கருவிகள்லாம் கேட்ட என்னதானே அர்ச்சித்து வந்த நான் தானே வேணும்னு கேட்டேன், ஆனா வந்து இப்போ கருவியெல்லாம் வேணுமே என்னன்னு கேட்டா அதுக்கு என்ன சொன்னேன்னா உன்னை பெறதுதான் இது, ஆனா வந்து முன்னாடி எங்களுக்கு முன்னாடி இருக்கிறவா என்னென்ன சொல்லியிருக்காளோ எப்படி இந்த நோன்பை முடிக்கணும்னு சொல்லியிருக்காளோ அதுக்கேற்பதான் நாங்க முடிப்போம், அதனால கருவி வேணுங்கிற. இன்னும் வந்து நோன்பே முடிக்கல, அதுக்குள்ள வந்து இதுக்கான சன்மானமும் வேணும்னு கேட்டா என்ன அர்த்தங்கிறா. உடனே பெருவா சொல்ற, உங்க உனக்கு தெரியலையா நோம்புங்கிறது என்னது, எங்களோட நோம்பே ஒன்னு அடையிறது தான், அதுக்காக தான் நாங்க இந்த முப்பது நாளும் முதல்ல இருந்து ஒவ்வொரு நாளா வந்து ஒவ்வொருத்தரை எழுப்பி உன்னை எழுப்பி எல்லாரையும் என்ன பின்ன எழுப்பி உன்னை நடக்க சொல்லி எல்லாம் பண்ணினோம். எங்களோட நோம்பு முடிஞ்சதே என்னன்னா கிருஷ்ணானுபவம், நீங்க இன்னும் நீராடலையேங்கிறா. எங்களோட நீராட்டமே உன்னோட குணங்கள்ல தான், நதியில நீராடுறது இல்ல, உன்னோட குணங்கள்ல நீராடுறது தான் எங்களோட நோம்பு, அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றா. உடனே பெருமாள் வந்து கேட்கிறார், அப்ப நீங்க சரி வந்திருக்கேன் ஓகே, உன்னை போற்றி பாடியெல்லாம் எத்தனை ஆறு போற்றி பாடினோம் இல்லையா, பல்லாண்டு பாடினோம் இல்லையா, அதோட எங்களோட நோம்பு முடிஞ்சிடுத்து, ஒன்றா நாங்க சேர்ந்துட்டோம், அதுதான் இதுங்கிறா. அப்பனா வந்து ஊரார் உங்களை வந்து நிலவரையில அடைச்சி வச்சா வேண்டாம் கிருஷ்ணரை பார்க்க கூடாதுன்னு சொன்னா எல்லாம் ஓகே. இப்ப ஆனா உங்களை நோம்பு வைக்க அவ அலோ பண்ணதே எதுக்காக, மழை பெய்யணும், நாடெல்லாம் நல்லா செழிச்சிருக்கணும் அப்படிதானே, அப்ப எப்படி அதெல்லாம் நடக்குங்கிறார். உடனே கேட்கிறா, நீ மறந்து போயிட்டியா, நாங்க என்ன சொன்னோம், ஓங்கி உலகளந்தாலேயே வந்து நெல்லெல்லாம் பெருசா வளர்ந்துடுத்துன்னு சொல்லிட்டோம், ஆழிமழை கண்ணால வர்ண பகவானை வந்து எப்படி எப்படி மழை பெய்யணுங்கிறதையும் சொல்லிட்டோம், அதுவும் எப்போ இப்ப வேண்டாம் நாங்க நோம்பெல்லாம் முடிச்ச உடனேதான் மழை பெய்யணும்னு சொல்லியிருக்கோம், அதனால ஒன்ன நாங்க அடைஞ்சதுனால அந்த விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும் அப்படின்னு சொல்றா. நான் இப்ப உங்களுக்கு சன்மானம் தரலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறா. நீ வந்து அதை தரலன்னே சொல்ல முடியாது, ஏன்னா முதல் வரியிலேயே உன்னை என்ன சொல்லிட்டோம், கூடாரை வெல்லும் சீர், உன்னை எதிர்த்து இருக்கிறவாளை வந்து நீ வெற்றி பெறுவ, உன்னை அடிபணிஞ்சு வர்றவாள்கிட்ட நீ தோத்து போயிடுவ. அதனால எப்படி எங்களை வெற்றி பெற வைக்கணுங்கிறதுக்காக நாங்க நோம்பே பண்ணாம இருந்தா கூட நீ எங்கள்கிட்ட தோத்து போய் நாங்க என்னென்ன கேட்கிறோமோ அத்தனையும் நீ கொடுத்துருவ அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உந்தனை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம், அந்த நான் கேட்கறதும் வந்து சன்மானமும் என்னன்னா, நீ வந்து தனியா எங்களை ரூம்ல கூட்டின்னு போய் ஒரு யாருக்கும் தெரியாம கொடுக்க கூடாது. நாடு புகழும் பரிசினால், இங்க பரிசினால்னா என்னன்னா கிஃப்ட்டுங்கிற அர்த்தத்துல சொல்லலையாம், நாடு ஃபுல்லா பாக்குற விதமா எல்லாரும் எங்களை உன்னோட சேரக்கூடாது பேசக்கூடாதுன்னுலாம் சொன்னா இல்லையா, அவ எல்லாரும் பொறாமப்படுறபடியா நீ வந்து எங்களுக்கு சன்மானம் தரணும் நன்றாக. அந்த நன்றாக எதுனா நீ மட்டும் தனியா எங்களுக்கு எதையும் கொடுக்க கூடாது, பிராட்டியோட சேர்ந்து நீ வந்து எங்களுக்கு சம்மானம் தரணும். எது மாதிரினா இந்த பட்டாபிஷேகம், ராமர் பட்டாபிஷேகம் நடந்தது இல்லையா? அப்ப என்னன்னா பிரம்மா இந்திரன்லாம் வந்து சேர்ந்து என்ன பண்ணிருக்கா, ஒரு கிடைத்தற்கரிய முத்து, ஒரு முத்து மாலையை வந்து வருணன் கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கா. ராமர் பட்டாபிஷேகத்தை போது கொடுத்துடுன்னு. அதை வந்து ராமர் கிட்ட கொடுத்தா ராமர் என்ன பண்றாரு, சீதைகிட்ட கொடுத்துடுறாரு. சீதை அதை கையில வச்சுன்னு இப்படி சுத்தி பாக்குறா. உடனே இவருக்கு புரிஞ்சிடுறது, சீதையை வந்து இதை யாருக்கோ பரிசா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறா அப்படின்னு. யாருக்குன்னு அவருக்கு அதுவும் தெரிஞ்சிருது, நீ யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியோ நீ போய் கொடுத்துடுங்க. உடனே ராமரும் சீதையுமா போய் ஹனுமானுக்கு வந்து அந்த முத்து மாலையே போடுறா. அவர் கை கூப்பி இப்படி உட்காந்து சேவிச்சுன்னு இருக்காரு. அப்போ போடுறா. ஏன்னா ராமர் தன்னோட பரிசா சீதையை தன்னோட சேர்த்து வச்சிருக்கா, அவர் ஆலிங்கனம் பண்ணி அணைச்சிட்டார். அதோட பெரிய பரிசு கிடையாது. சீதைக்கு தன்னை ராமரோட சேர்த்து வச்சதுனால ஹனுமானுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்ன்றது. சோ இவ ரெண்டு பேரும் இது பண்றா. அதோட அவருக்கு கிடைக்கிற ஃபுல்லா நாடு புகழும் சன்மானம் அவருக்கு வேற எதுவுமே கிடையாது. அது மாதிரி எப்படி ஹனுமானுக்கு சன்மானத்தை நீ எல்லாரும் பார்க்கும்போது கொடுத்தியோ அதே மாதிரி நீயும் நப்பின்னையுமா சேர்ந்து எங்களுக்கு இந்த சன்மானம் நாங்க என்னென்ன கேட்கிறோமோ அதெல்லாம் நீ கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறா. என்னென்னு கேட்கிற, சரி கேளுங்க என்னென்ன வேணும் அப்படிங்கிறா. சூடகமே, தோல்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே அப்படிங்கிறா. அஞ்சு விதமான இதை கேட்கிறா. அவ்வளவுதானா? இல்ல இல்ல, என்றனையே பல்கலனும் இன்னும் நிறைய என்னென்ன ஆபரணங்கள் இருக்கோ அத்தனையும் நீ கொடுக்கணுங்க. சூடகம்னா என்னன்னா கையில அணியிற வளையல், தோல் வளை வந்து தெரியும், இந்த இடத்துல ஆண்கள் இங்க போட்டுப்பா, பெண்கள் இந்த வங்கியா போட்டுப்பா இல்லையா அது. அப்புறம் வந்து தோடு, தோடு நார்மல் தோடு. செவிப்பூன்னா இந்த காதுக்கு மேல போட்டுக்கிறா இல்லையா, அதை வந்து செவிப்பூன்னு சொல்லுவா. நிறைய வரிசையா அப்படி போட்டுக்கிற இது செவிப்பூ. அப்புறம் பாடகமே, கடைசியில பாடகம் காலில் கணியற கொலுசு, அதையும் வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றா. இது வந்து எதுக்குன்னா சூடகம் எதுக்கு கேட்கிறான்னா, பொதுவாக நமக்கு இதுவும் அந்த சொன்ன இல்லையா ஆண்டாள் எப்பவுமே ஏகாரட்சி மாட்டின்னு, அதுக்கேற்ப இதுவும் சூடகமும் உண்மை தொகையே கொண்டு வர மாட்டா, எல்லாம் ஏகாரட்சி மாட்டா. அது ஒண்ணு கேட்டேன்னா அதுதான் அப்படிங்கிற அர்த்தத்துல. முதல்ல எதுக்காக வந்து கைவளை சூடகம் கேட்கிறான்னா, நீ எங்களோட சேர்ந்ததுக்கு அப்புறம் முதல்ல என்ன பண்ணுவேன், வந்தவொடனே எங்க கையை பிடிப்பேன். அப்படி நீ பிடிக்கிற கைக்கு ஆபரணமா வந்து அந்த சூடகத்தை நாங்க கேட்கிறோம். நாங்க போட்டு இது பண்ணணும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக அதை கேட்கல. அடுத்து எங்களை ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். இது எல்லாமே வந்து நம்ம பூலோகத்துல இருக்கிற நம்ம நார்மல் இதோட இதை நம்ம கம்பேர் பண்ணிக்கூடாது. இது ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் இருக்கிற தொடர்பை சொல்றது. அடுத்து ஆலிங்கனம் பண்ணிக்கும் போது என்னன்னா, உன்னோட அணைப்புக்குள்ள வர்ற எங்களோட தோல் வந்து ஆபரணம் இருந்தா அதை பார்த்து நீ சந்தோஷப்படுவ, உன் சந்தோஷத்தை பார்த்து நாங்க சந்தோஷப்படுவோம். அதுக்காக தான் சூடகமே. அடுத்தது தோல் வலையே சொல்லிட்டா. அடுத்து நீ இப்படி அணை அணைச்சு பக்கத்துல வரும்போது உன்னை எங்க காது இது இருக்கு இல்லையா, அதை பார்க்கணும். நீ பார்த்தா இந்த காதுக்கு அணிகலன் இல்லையா நீ நினைக்க கூடாது. உன்னோட சந்தோஷத்துக்காக தான் அதையும் கேட்கிறோம்.
அப்படின்ட்டு இதெல்லாம் சொல்றா. தோடே செவிப்பூவேன். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் பார்வை என்ன ஆகும்னா எங்களோட கால் கிட்ட வந்துடும் கடைசியில. அப்படி பார்க்கும்போது உன்னால பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக எங்க காலில் பாடகம்ங்கிற ஒரு தண்டை மாதிரி கொலுசை வந்து நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொல்றா. அப்புறம் அந்த சூடகமே வந்து என்னன்னா, சூடகம் நாங்க கேட்கறதுனால நாங்க அணியறதுக்கு மட்டும் இது பண்ணாது. எப்படி உன்னை கோவிந்தா அப்படின்னு ஏகாரமா கூப்பிட்டோமா அது மாதிரி அந்த சூடகமாவும் நீயே எங்களுக்கு வந்துடணும். எல்லாமே சூடகமா தோல்வலை பாடகம் எல்லாமே வந்து நீயா எங்களுக்கு அணியறதா வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. எல்லாமே பெருமாள் தான் அவளுக்குங்கிறதுனால. இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம், ஆடை உடுப்போம். முதல்ல என்ன சொன்னா ரெண்டாவது நாள் பாசுரத்துல எல்லாமே நெய்யுண்ணோம் பால் உண்ணோம், அப்புறம் வந்து மையிட்டு எழுதும் மலரிட்டு நான் முடியும் எல்லாமே சொன்னா. ஆனா எல்லாத்துலயுமே முதல்ல என்ன சொல்லிட்டா, எங்களுக்காக நாங்களா வந்து மலரிட்டுக்கணும்னா மாட்டோம், ஆனா நீ அந்த மலரிடணும் எங்களுக்கு ஆசைப்பட்டேன்னா நாங்க வந்து அதை தவிர்க்க மாட்டோம்னா, கிருஷ்ணனை விட்டு பிரிஞ்சு இருக்கும் போது இதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். இப்ப கிருஷ்ணரை வந்து சேர்ந்ததுனால எல்லாத்தையுமே நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்றா. இப்போ அதுலதான் வந்து ஆடை உடுப்போம். ஆடை உடுப்போம்ங்கிறது என்னன்னா, உடுத்தி கலைஞ நின் பீடக பீதக வாடை, நீ என்ன இது பண்ணிருக்கியோ அதை நாங்க ஆடையா எடுத்து அணிஞ்சுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை மடிவு. முதல்ல என்ன சொல்லிட்டோம், நெய்யண்ணோம் பாலுண்ணோம் எதுவுமே மாட்டோம் மாட்டோம்னு சொன்னேன் இல்லையா. இப்ப எல்லாம் கிருஷ்ணானுபவம் கிடைச்சதுனால பக்கத்துல இப்ப கிருஷ்ணர் கிட்ட வந்ததுனால இது எல்லாத்தையும் சேர்த்து இது பண்றோம். மூட நெய் பெய்து அந்த பால் அந்த பாத்து சாதத்தை பார்த்தா என்னன்னா அரிசியோ இதுவோ எதுவுமே தெரியக்கூடாது, முழுக்க நெய் வந்து மூடி இருக்கணும். அது மாதிரி பண்ணணும் பால்லையே. அது எப்படின்னா நெல்லை பாய்ச்சின வயல்ல இருந்து வந்த அரிசி கிடையாது, அதெல்லாம் பாலையே அதுக்கு நெல் நீரா இறைச்சி அப்படி வந்த நெல் அதுல இருந்து அரிசி எடுத்து அதுலயே கொஞ்சம் கூட நீரே சேர்க்காம முழுக்க முழுக்க பால்லையே அதை சோறு அந்த சாதத்தை தெளிய பண்ணி அதுலயே வந்து எப்படின்னா ஒரு அரிசி இருந்ததுன்னா அதுக்கு சமமா வந்து ரெண்டு முந்திரி திராட்சை அது மாதிரி போட்டு பண்ற இதுவா. சக்க பார்த்தசாரதி கோவில் சக்கரை பொங்கல் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஒவ்வொரு இதுலயும் நெய் தான் இருக்கணுங்கிறா. அது மாதிரி பண்ணிட்டு முழங்கை வழிவார உடனே நினைக்கலாம், இப்படி எடுத்த உடனே என்னன்னா கையில வச்சுட்டு இருந்தா அதுல இருந்து நெய் வந்து அப்படியே இப்படி வழிஞ்சு போகும்னு. அப்ப உடனே எல்லாரும் நினைக்கலாம், என்னடா இது இவ்வளவு நெய்யோட சாப்பிட்டா நாக்குல எல்லாம் நெய் தங்கிடாதா ஆண்டாளுக்கு அப்படின்னு சில பேர் நினைப்போம். சோறே நாக்குல தங்கலையே அப்புறம் தானே நெய் தங்கும்பா. அதாவது என்னன்னா முழங்கை வழிவாரன்னு இப்படி எடுத்து இப்படி காமிச்சுன்ற காலே தவிர அதை ஆண்டாள் சாப்பிட்டேன்னு ஒரு இடத்துலயுமே வராது. ஏன்னா எல்லாமே வந்து போக்கியம் எல்லாம் வந்து பெருமாளுக்கு அவர் அனுபவிக்கணுங்கிறதுக்காக இப்படி கொடுத்து அந்த சக்கரை பொங்கல் அந்த நெய் பால் எல்லாம் சாப்பிட்டு அவர் யாரு ஆயர்பாடியில வளர்ந்தவர் இல்லையா, பாலுக்கும் நெய்க்கும் அவருக்கு கேட்கணுமா? அதை பார்த்தோன்னா அவருக்கு சந்தோஷமாயிடுமா. அவர் அதை சந்தோஷப்பட்டு அவர் சாப்பிட்டு அவர் சந்தோஷத்தை பார்த்து நாங்க சந்தோஷப்படணும். அகமன்னம் அகமன்னம்னு அவருக்கு நாங்க அன்னமா இருக்கணும். எப்படி குலசேகர ஆழ்வார் சொன்னார், படியாய் கிடந்தவன் பவழ கவ்வாய் காண்பேனேன். அது மாதிரி அந்த இதுவா நாங்க இருக்கணும். ஆனா அந்த அனுபவத்தை முதல்ல நாங்க பெறக்கூடாது, நீ எங்களை பார்த்து அனுபவிக்கிறத பார்த்து நாங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இது. ரொம்ப இதுல வந்து உயர்ந்த கருத்தா சொல்லிகிட்டே வருவா.
இப்ப கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். ஒவ்வொரு முறையுமே ஆண்டாள் என்ன பண்றா, ஒவ்வொரு தோழி எழுந்துக்கல என்ன போதும் யாரையுமே விடல, ஒவ்வொருத்தரையா எழுப்பி கூப்பிட்டு கிருஷ்ணானுபவம் வந்து தனியா வந்து அனுபவிக்க கூடாது. ஏன்னா அவர் மொத்தம் கடல் மாதிரி தனியா போனா மூழ்கிடுவோம், எல்லாரும் சேர்ந்து வரணும், பாகவதரோட சேர்ந்து மொத்தமா கூடியிருந்து சேவிக்கணுங்கிறத தான் வந்து சொல்றா. அதனால நம்மளும் வந்து நாளைக்கு கூடார வெளி பண்ணி சக்கரபொங்கல் எல்லாத்தையும் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரோட சேர்ந்து இந்த பாசுரத்தை நம்ம அனுபவிக்கலாம். இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். என்ன திவ்ய தேசம்னு இதுல சீர் கோவிந்தா வருது இல்லையா, கோவிந்தான்னு எல்லாருக்குமே ஞாபகம் வந்துடும். திருப்பதி பெருமாளை தான் சொல்லியிருக்காங்க, திருவேங்கடத்தை பத்தி தான் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு எப்படிங்கிறது திரு திருவேங்கடம் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, ஏழு மலைன்னு. அது என்னென்ன பேர் காரணம்ங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். அதை வந்து கிருதயுகத்துல திருவேங்கடத்தை வந்து ரிஷபாத்ரின்னு சொல்லியிருக்கா. ஏன் ரிஷபாத்ரினா, ரிஷபன்கிற ஒரு அசுரன் வந்து பெருமாளோட போரிட்டு அங்க இதுவாயிட்டான். அவன் வந்து வேண்டினான், என் பேரால இந்த மலை அறியப்படணும், நீ கோவில் கொண்டு வரணும், அதுக்காக ரிஷபாத்ரி. அடுத்து திரேதா யுகத்துல வந்து அஞ்சனாத்ரி. அஞ்சனாத்ரி ஏன்னா இவ அஞ்சனா தேவி வந்து அங்கதான் வந்து வேண்டிண்டு அங்க ஹனுமாரை பெற்றெடுக்கணும்னு அந்த இடத்துல இது பண்ணினா அவளோட பேரால அஞ்சனாத்ரின்னு சொல்லியிருக்கா. அடுத்து துவாபர யுகத்துல யுகத்துல பார்த்தோம்னா சேஷாத்ரி. அதுக்கு வந்து ஒரு கதையும் சொல்லுவா. என்னன்னா, ஒரு முறை வந்து வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் ஒரு சண்டை வருது. மேருமலையை கொண்டு வந்து நடுவுல வச்சிடறா. ஆதிசேஷன் அதை சுத்தி சுருண்டுற, உன்னால முடிஞ்சா நீ இந்த மலையை நகர்த்திடு, நகர்த்தினா நீ வெற்றி பெற்றுட, நகர்த்த முடியலன்னா நான் வெற்றி பெற்றுட்டேன் சரின்னு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப என்ன பண்றாரு, அந்த பக்கமா வர்ற நாரதர் என்ன பண்றாருன்னா, அவர் வீணையை மீட்டின்னு இது பண்ணிட்டே இருக்காரு அவரோட தம்புரால். அந்த இசையை பார்த்து அந்த ஆதிசேஷன் கொஞ்சம் அப்படியே உடம்ப லேசா நகர்த்த ஆரம்பிச்சோன்னு என்ன பண்றாரு, வாயு பகவான் வேகமா காத்த வீசுறாரு. அதோட ஒரு மனை அப்படியே சீவி விட்ட மாதிரி போய் விழுந்துடுறது. அதுதான் வந்து சேஷாத்ரியா மாறிடுறது. அடுத்தது வந்து வெங்கடாத்ரி. வெங்கடாத்ரி என்ன வந்து என்னன்னா அதுக்கும் ஒரு கதை வந்து சொல்றான். மாதவன்னு ஒருத்தன், அவன் வந்து ஒரு நல்லா அவனே வந்து அவன் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப காலமா அவ குழந்தை பிறக்காம இருந்து அவருக்கு நிறைய யாகம்லாம் பண்ணி இவர் பிறந்திருக்கு. நல்ல வேதம் எல்லாம் படிச்சு நல்ல பிரம்ம தேஜஸோட இருக்கிறவர். அவர் ஒரு மனைவி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்ல இது கொடுத்த நடத்தி நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது, விதிவசத்தால ஒரு தவறான பொண்ணோட அவருக்கு தொடர்பு ஏற்பட்டு போயிடுறது. அவர்கிட்டயே இருந்து இது பண்ணிட்டு இருக்க ஒரு பன்னெண்டு வருஷ காலம் அப்படியே போயிடுறது. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா அவருக்கு ஏதோ உடம்புக்கெல்லாம் வந்ததுனால அவ அவரை விட்டுட்டு போயிடுது. என்ன பண்ணன்னு தெரியாம கால் போன போக்குல இப்படியே வந்துட்டு இருக்கு. வந்தபோது ராஜாக்கள்லாம் வந்து இந்த மலை மேல நடந்து போயிட்டு இருக்கா, சேஷாத்ரி மேல. அப்ப இவரும் என்ன பண்றாரு, என்னன்னே தெரியாம பின்னாடி அவ பின்னாடி போயிட்டே இருக்கு. அது போனோடனே அந்த மலை எப்படிப்பட்டது, அதனால என்னன்னா அந்த மலையில ஏறும்போதே அவர் அறியாம அவரோட பாவங்கள்லாம் வந்து அக்னி பகவான் எரிச்சிடுறது. உடனே என்னன்னா அந்த பாவங்கள்லாம் போனோடனே அவரோட முகம் பழையபடி பிரம்ம தேஜஸ் வர ஆரம்பிச்சிடுறது. உடனே எல்லாரும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பார்த்து ஆச்சரியப்படுறா. போகும்போது இப்படி போனா கொஞ்ச தூரம் போறதுக்குள்ள இப்படி ஆயிட்டாருன்னு எல்லாரும் தேடி வந்து இவரை கேட்கறா.
என்னாச்சு, எப்படி உனக்கு எப்படி ஆச்சு அப்படின்னு உடனே சொல்றேன், எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் நல்ல வேத வித்துலாம் வேதங்களை படிச்சு வந்தேன், கடைசியில வந்து இப்படி கொஞ்சம் தப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன், இவெல்லாம் போறாளேன்னு பின்னாடி வந்தேன், பார்த்தா இப்போ திடீர்னு என் முகம் பழையபடி இருக்குன்னு சொல்றேன் நீங்கெல்லாம் அப்படின்னு. உடனே சொல்றாரு, இது வந்து என்னன்னா வேங்கடாத்திரி. வேங்கடம்னா என்னன்னா பாவங்கள் எல்லாம் அப்படியே எரிக்கப்பட்ட மாதிரி ஆற இடம் தான் வேங்கடம். அதனால வேங்கடாச்சல மலையினாலே வந்து கலி கலிகாலத்துல அப்படிதான் பேர் அழைக்கப்பட போறது அழைக்கப்படுறது. அதனால என்னன்னா பாவங்கள் எல்லாம் வந்து இந்த மலை மேல கொஞ்ச நாள் இருந்தாலே வந்து பாவங்கள்லாம் எரிக்கப்பட்டுடும் அப்படின்னு. உடனே வந்து சொல்ற, ரொம்ப இது பண்ற, நான் இங்கேயே தவம் பண்றேன் அப்படின்னு. நீ பண்ண, நீ பின்னாடி அடுத்த பிறவியில நீ வந்து ஆகாசராஜன் ராஜாவா பிறப்ப, உனக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்றா. இந்த ஆகாசராஜனா வந்து இவர் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவரோட பொண்ணா அலமேலுமங்கை தாயார் வந்து கல்யாணம் எல்லாம் தெரியும் இல்லையா. அவ இவர் பிருகு மகரிஷியோட சாபத்தினால இவ பெரும் தாயார் கோச்சுண்டு இங்க கொல்காப்பூர் இல்ல கோலாப்பூர்ல கோவில்ல இருக்கிறது, கோவப்பட்டு போனது எல்லாம். அப்பதான் வந்து என்ன பண்றாரு, அவ தாயார் போனான்னு பெருமாளும் வந்து எங்கன்னு பாக்குறாரு. இது வந்து என்னன்னா அவர் வைகுண்டத்துல விளையாடுறதுக்காக வச்சிருந்த மலைன்னு சொல்லுவா. அதனால கிரீடாத்திரின்னு பேரு. இந்த மலையை வந்து அங்கிருந்து கொண்டு வந்து இங்க வச்சாருன்னு சொல்லுவா. அதனால இவருக்கு சொந்தமானதுனால நாராயணாத்ரி அந்த பேரும் உண்டு. இந்த இடத்துல வந்து இவர் தவம் பண்ணிட்டு இருக்காரு லட்சுமியை விட்டு பிரிஞ்சனால. அந்த தவம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, இவரை சுத்தி புத்து வந்துடுறது. அந்த புத்துக்குள்ள இவர் இருக்கும்போது பிரம்மா சிவன்லாம் பாக்குறா, ஐயோ பாவம் நம்ம பெருமாள் சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லாம இருக்காளேன்னு. அவ பசுவும் கண்ணுமா வந்து தாங்களே இங்க வந்து என்ன பண்றா, இந்த இதுல வந்து புத்துக்கு பாலை கொடுத்து அவருக்கு பால்லாம் கொடுத்துட்டு ராஜா பாக்குறான், என்னடா இது நமக்கு தெரியாம இந்த மாடு எங்கேயோ போய் பாலை கொடுத்துட்டே வருதுன்னு அப்படின்னு அந்த புத்து இடிக்கிறதுக்கு வந்து கொம்போட வந்து இது பண்றான். இப்படி இவர் பெருமாள் இப்படி கோத்தோட முறைச்சோன்னு பார்த்தா அவன் கொஞ்சம் காலம் பிசாச சரீரமா போயிடுறான். பின்னாடி ராஜாவா ஆகாசராஜன் அவர் தான் வர்றதா கதை. அடுத்த இதுல வந்து பண்ற. அப்போ பொற்றாமரை குளத்துல தாயார் அவதரிக்கிறா. அப்போ அவரை வந்து கல்யாணம் பண்றதுக்கு இது பண்றா. வகுலாம்ப வகுல மாளிகை அம்மா அவ வந்து தேடும்போது நீ போய் இவரை இந்த பொண்ணு அங்க இருக்கா அவளை பாரு அப்படிங்கிற. நாங்க போய் கேட்டா அவ வந்து நம்ம சாதாரண ரிஷியாட்டம் நம்ம இருக்க, நம்ம எங்கிட்ட ஏது பணம் அவ்வளோ எல்லாம் கொடுக்கறதுக்கு, நீ கவலைப்படாத, நீ போ நான் பாத்துக்கிறேங்கிற ஒரு கொரத்தியா தாயாரோட அம்மா ஆகாசராஜனோட மனைவி கிட்ட வந்து இப்போ வந்து உன்னை தேடி வந்து ஒரு இவ வந்து பொண்ணு கேட்க வருவா, மாட்டேன்னு சொல்லிடாத, அவர் வந்து பாற்கடல்ல இருந்தவர், தானே தான் வந்திருக்காரு. ஆனா எல்லாம் வந்து இப்படி குறிப்பா சொல்லிட்டு கோவர்தனத்தை தூக்கினவர் பயங்கர சிறப்பு வாய்ந்தவர், அவருக்கு தான் உன் பொண்ணு, அதனால நீ வந்து அவ வந்தா வேண்டான்னு சொல்லிடாதுங்கிறா. சரி, ஆனா எங்களோட இதுக்கேற்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த காலத்துலலாம் வந்து மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு எல்லாம் சேர் சீரெல்லாம் கொடுக்கணும் அப்படி சொல்லி ஓகேன்னு வாழுன்னு சொல்லிடுறா. அப்பதான் வந்து கல்யாணத்தை நடத்தணுங்கிறதுக்காக குபேரன் கிட்ட கடன் வாங்கினார். இன்னும் கடனை திருப்பி கொடுத்துட்டு இருக்கார்.
இன்னும் கலியுகம் முடியும் போது தான் அவரோட கடனும் முடியுங்கிறா. அதனால கடன் பிரச்சனையில இருக்கிறவாளும் அங்க போனா நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு. அவர் வந்து அந்த கடன்லாம் முடிஞ்சு கல்யாணம் ஆகி இது ஆகாசராஜன் எங்களுக்கு இப்படியே காட்சி தரணும் அப்படின்னு அவர் கேட்டுட்ட உடனே அப்படியே தாயார இதோட மார்ல ஏத்துன்னு அப்படியே சிலையா பெருமாளா அங்க போய் தானே இதுவாயிட்டார். அந்த கதை இது. அப்புறம் கீழே கோவிந்தராஜரா இருக்கார், தா அலமேலுமங்கை தாயார் அங்க. திருப்பதினா திருப்பதி மேல கீழே கோவிந்தராஜர் மூணு பேருமே. ஸோ நம்ம வந்து அவர் பேரெல்லாம் நமக்கு தெரியும், ஸ்ரீனிவாசர், வெங்கடேசன், பாலாஜி எல்லாம் உலகம் ஃபுல்லா வந்து அவரை சேவிக்க வரா. கூட்டத்துக்கு குறைச்சலே கிடையாது. அவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். இன்னொரு நாள் நம்ம இன்னும் டீப்பா பார்க்கலாம். நாளைக்கு என்ன பாசுரம்னு பார்க்கலாம். நன்றி.